Hi friends, good morning. Welcome to my channel Ani Life Tube channel. இன்றைக்கி வந்து சண்டே இல்லையா? சண்டே வந்து இன்றைக்கி நான்வெஜ் நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம். இந்த மாதம் பூரா சாப்பிட மாட்டோம். அதனால் என்ன செய்யறதுன்னு இவ்வளோ நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, நைட்டு வச்சு சாதம் கொஞ்சம் இருக்குது, அதையே போட்டு களி மாதிரி பண்ணிவிட்டு களி பண்ணிவிட்டு உளுவல் கடைஞ்சிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். உளுவல் வேகத்துக்கு போட்டுட்டேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உளுவல் வேக வச்சுருக்கேன். சாதம் பாருங்கள், நைட் சாதம் கொஞ்சம் இருக்குது, அது வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா? பாருங்கள், நல்லாவே இருக்குது. ஒன்றும் அவ்வளோ வடித்த சாதம் தான். கிளைமேட் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறதுனால நல்லாவே இருக்குது சாதம். இதை ஏன் வேஸ்ட்டு பண்ணணும்? அப்படியே களி மாதிரி செஞ்சு உளுவல் இது பண்ணிடலாம். உளுவல் வந்து எப்படியோ ஒரு ஏழு எட்டு விசில் விடணும். அது வரட்டும், விசில் வரட்டும். பாருங்கள், வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், பூண்டு, தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இருங்க, அது எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம், காட்டுறேன் உங்களுக்கு. வெயிட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விசில் வந்துருச்சு. ஒரு எட்டு விசில் ஒம்பது விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம அதை திறந்து பார்க்கலாம் குக்கரை. பாருங்கள், அதுக்கு முன்னாடி மசாலுக்கு வந்து புளி எடுத்துருக்கேன் கொஞ்சமாக, சீரகம் கொஞ்சம், தக்காளி ஒரு நாலே நாலு பீஸ் தேங்காய் மட்டும் போட்டிருக்கேன். இருங்க, நம்ம இதை ஆட்டணும். வெயிட் பண்ணுங்கள். அதுக்குள்ளே இந்த மிளகாத்தூள் சாம்பார் தூளெல்லாம் காலி ஆயிடுச்சு. அதெல்லாம் கொஞ்சம் ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன் நான். வச்சுட்டு இப்போது களிக்காக என்ன பண்ணியிருக்கேன்னா, சாதத்தில் ஊற்றுறதுக்காக சுடு தண்ணி வச்சுருக்கேன். அதையும் எடுத்து சாதத்தில் ஊற்றிட்டு அடுப்பில் வச்சிடலாம். வெயிட் பண்ணுங்கள், இருங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகாத்தூளும் சாம்பார் தூளும் ஃபில் பண்ணிட்டேன். பாருங்கள், இது நல்லா வெந்துடுச்சு. இருங்க, நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுலாம். இப்படி கொர கொரன்னு அரைச்சிட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் உளுவல் எடுத்து அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு அடி அடிச்சிருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க, கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் லைட்டாக ஒரு வெந்தயம் ஒரு நாள் போட்டுக்கோங்க. புளிக்குழம்பு இல்லையா, அதனால கொஞ்சம் வெந்தயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டெல்லாம் வச்சுருக்கேன். போட்டு தாளிச்சிட்டு அரைச்ச மசாலா எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் ம மஞ்சாத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள் போட்டு நல்லா கொதிக்கிட்டோம். கொதி வந்த வாட்டி நல்லா கொதித்து வந்த வாட்டி இறக்கிடலாம். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். களிக்கு இங்கே வச்சுருக்கிறேன். தண்ணி கொதித்த உடனே நம்ம மாவு போட்டு களி கிளறிடலாம். வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், மஞ்சாத்தூள் போட்டேன், தனியாத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள். கொஞ்சம் காரமாகவே இருந்தால் தான் இந்த குழம்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு குழம்பு சூடு பண்ணி இந்த குழம்பு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இருங்க, அரைச்ச மசாலா இப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம உளுவல் போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, இப்படி தான் இருக்கும். இது இதை போட்டுடலாம், இருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், குழம்பு தாளிச்சு விட்டுட்டேன். இது நல்லா கொதிக்கிட்டோம்.
எப்பயுமே வந்து கொஞ்சம் கரெக்டாக போட்டு காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக போட்டு எப்பயுமே நம்ம சாப்பிடுவோம். என்றைக்கோ ஒரு நாளைக்கு இந்த மாதிரி கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இல்லையா? அதுக்காக நான் இப்படி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க, ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா உளுவல் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. இதை என்ன பண்ணலான்னா நம்ம சட்னி பண்ணிடலாம். இருங்க, அது எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ கொஞ்சம் உளுவல் மிச்சம் இருந்துச்சு இல்லையா, அதை வந்து நம்ம சட்னி பண்ண போகிறோம். இப்போ இதை சும்மா ஒரே ஒரு அடி மட்டும் அடிச்சுக்கலாம். புளி கொஞ்சமாக போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அப்போ தான் சட்னி நல்லாயிருக்கும். தாளிக்க வந்து ஒரு பாண்டில் வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சீரகம் கொஞ்சம், கடுகு கொஞ்சமாக, கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டான்னா விட்டுருங்க. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டோம். சீரகம் போட்டுட்டு பாருங்கள், வெங்காயமும் காஞ்ச மிளகா கருவேப்பிலை இதை போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கிக்கலாம். இருங்க, இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. சட்னிக்கு இது எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வணங்கினோடனே இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளியும் உளுவலும், அதை அதில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி, அஞ்சு நிமிஷம் கூட வேணாம், ஒரு நிமிஷம் அப்படி கலரி விடுங்க. அப்புறம் எடுத்துருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு போட்டுட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சாலே போதும். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லாம் வேக வச்சு தான் போட்டிருக்கோம். அந்த மசால் மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம அப்போ தான் களிக்கு தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இது இறக்கும் போது உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், களி வெந்துருச்சு. கலரிட்டுருக்கேன். நான் இப்படி தான் கொஞ்சமானாலும் நான் இந்த பாத்திரத்துலேயே செஞ்சுக்குவேன். இருங்க, களி கலரிட்டு உருண்டை பிடிக்கலாம். பார்த்தீங்களா, அவ்வளோதான், களி ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு உருண்டை வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தம்பிக்கு, இது வந்து எனக்கு. பாருங்கள், குழம்பு ஊற்றிக்கோங்க களிக்கு. இப்போயே டைம் வந்து பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே சாப்பிட முடியாது, நைட்டு தான் சாப்பிட முடியும். பாருங்கள், சட்னி பார்த்தீங்களா, சட்னியும் கொஞ்சம் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட. இந்த சட்னி வந்து நீங்கள் ரெண்டு நாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது. குழம்பும் அதே மாதிரி தான், ரெண்டு நாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்கள் வீட்டில் டிஃபன் லஞ்சு எல்லாமே. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் இன்றைக்கி எங்கள் நான் செஞ்சதை உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். ஓகேவா?
வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ பிடிச்சிருந்தா, என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Okay friends, bye. Happy Sunday.